Ask Jhansi Home Care Products.
Hello friends, சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொலுசு போட்டு விட்டோம்னா அவங்க தொலைச்சிட்டு வந்துருவாங்க. ஸோ கொலுசு தொலையாம இருக்கிறதுக்கு எங்க பாட்டி ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இப்போ இந்த கொலுசு ரொம்ப அழுக்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எப்படி தொலையாம பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கொலுசு தொலையாம பாதுகாக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு டவல் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் பாத்திரத்துல தண்ணிய பாயில் ஆக வச்சிருங்க அடுப்புல வச்சு. அதுல ஒரு ஸ்பூன் சோப்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் ask Jhansi bubble மேட்டிக் சோப்பு தூள் சேர்க்கிறேன். நீங்க எந்த சோப்பு தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோப்பு தூளும் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணணும். Already ask Jhansi bubble matic soap தூள்ல baking soda சேர்த்து தான் செய்யறோம். அதனால தனியா இப்ப நான் இதுல சேர்க்கல, சோப்பு தூள் மட்டும் தான் சேர்த்திருக்கேன். நீங்க வேற சோப்பு தூள் ஆட் பண்ணா அதுல ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த கொலுசை உள்ள போட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே பாயில் ஆகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து கீழே ஊத்திட்டு கொலுசை மட்டும் தனியா எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் கொலுசு மேல கொஞ்சமா சோப்புத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு பழைய பல்லு விளக்குற பிரஷ் எடுத்து அதை பிரஷ் பண்ணிக்கலாம். நல்லா பிரஷ் பண்ணி அலசி எடுத்தாச்சு. நல்லா பாலிஷ் ஆயிடுச்சு. இப்போ இது பாலிஷ் பண்ணதுக்கு பிறகு, அது பாலிஷ் பண்றதுக்கு முன்னால இப்போ இப்படி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. டவல் எடுத்துட்டு அதோட கார்னர்ல வந்து நூல் இருக்கும் பாருங்க. ஈரிலை துண்டா இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இந்த கார்னர்ல இருக்கிற நூல், ஒரு நூல் மட்டும் அப்படியே அழகா உருவி எடுங்க. நம்ம கொரட்ல டைட் பண்ணா கூட கொலுசு லூஸ் ஆயிரும். ஆனா இந்த மெத்தட்ல கொலுசு லூஸ் ஆகவே ஆகாது, தொலையவே தொலையாது. நம்ம ஆத்துல குளிச்சாலும் சரி, எங்க ஏறி இறங்கி விளையாண்டாலும் சரி, நமக்கு கொலுசு வந்து பாதுகாப்பா இருக்கும். குழந்தைங்களுக்கும் பண்ணலாம், பெரியவங்களுக்கும் பண்ணலாம். நாங்க இப்படிதான் பண்ணுவோம். இப்போ இந்த திருகாணியை கழட்டிக்கிங்க. கழட்டிட்டு இந்த நூலை எடுத்துக்குங்க. இந்த நூலை எடுத்து திருகாணியில லைட்டா சுத்துங்க. இப்படி வச்சு ஒரு மூணு அல்லது நாலு சுத்து அந்த திருகாணியோடைய ரவுண்ட் இருக்கு பாருங்க, அந்த வரிக்கு நேராவே சுத்திரணும். நம்ம இப்படியே வச்சு கையில இப்படியே ரொட்டேட் பண்ணா அதுவா அழகா சுத்திரும். ஒரு பல் பூண்டு எடுத்துக்குங்க. இப்ப சுத்தியாச்சு இல்லையா, இத இந்த பூண்டுக்குள்ள இதை நல்லா இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
இன்சர்ட் பண்ணி அப்படியே இது பண்ணிட்டு இதை வந்து எடுத்துருங்க. அந்த பூண்டோட பசை வந்து இதுல லைட்டா இருக்கும். இப்போ இந்த கொலுசுல வந்து அப்படியே போட்டு டைட் வச்சிருங்க. என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகவே ஆகாது. இது வந்து ஓல்டு மெத்தடு. நியூ மெத்தட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதே மாதிரி நூலை சுத்தி நீங்க பூண்டுல செய்யாம கம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள விட்டு எடுத்து கூட செய்யலாம். சூப்பரா டைட் ஆயிரும். உங்க குழந்தைங்க கொலுசு தொலையவே தொலையாது. உங்க கொலுசும் இதே மாதிரி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. அப்படியே நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஆஸ்க் ஜான்சியும் ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi Home Care Products.
இந்த வீடியோக்கு கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.